அனைவருக்கும் வணக்கம். ஆளுமை திறன் அதிகம் கொண்ட மேச ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் இந்த செப்டம்பர் மாதத்தில் உள்ள 30 நாட்களும் உங்களுக்கு எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, தொழிலில் வியாபாரத்தில் நிதி நிலைமையில் எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும், இந்த மேச ராசியில் அஸ்வினி பரணி கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முன்னாடி உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் புதனும், ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரனும் கேது பகவானும், லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார். அயன சயன போகஸ்தானத்தில் ராகு பகவான் என கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இதனால் நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த கிரக நிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுதுன்னா செப்டம்பர் 17ஆம் தேதி பஞ்சமஸ்தானத்திலிருந்து சூரியன் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறியிருக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதி பஞ்சமஸ்தானத்தில் உள்ள புதன் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறியிருக்கிறார். அதே மாதிரி செப்டம்பர் 19ஆம் தேதி ரண ருண ரோகஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் கலஸ்தரஸ்தானத்திற்கு மாறியிருக்கிறார். இதனால் எந்த மாதிரியான பலன்கள்லாம் நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நேர்மையாகவும் வேகமாகவும் செயல்படக்கூடிய நம்மளுடைய மேச ராசிக்காரங்க இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் எடுத்த ஒவ்வொரு காரியத்தையுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைத்து தான் ஒரு சாதகமான பலனை பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சஞ்சாரத்தால் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி இந்த மாதத்தில் செய்து முடிப்பீங்க. அதற்கு உங்களுடைய கடினமான உழைப்பும் உங்களுடைய புத்திசாலித்தனமும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய நபர்கள் வந்து அறிமுகமாக கிடைப்பாங்க. அவர்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு நன்மை நிறைந்த மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஆனாலும் அஷ்டமத்து சனியால் தேவையற்ற மனக்கவலை கொஞ்சம் உண்டாகும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க மேசராசி அன்பர்களே.
வீண் ஆடம்பர செலவுகள் வேண்டாம். கொஞ்சம் ஆடம்பர செலவுகள்லாம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கி ஏதாவது வசூலாகாமல் இருந்த ஒரு பழைய பாக்கியெல்லாம் இந்த டைமு வசூலாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நீண்ட நாட்களாக அவங்கக்கிட்ட யாராவது கடனை கொடுத்துட்டு அவங்க திருப்பி கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் இந்த டைமில் திருப்பி கொடுப்பாங்க. நீங்கள் அதற்கான முயற்சியிலையும் கொஞ்சம் ஈடுபடுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் அந்த மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள் பெறுவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய அனுபவத்தையும் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த ஆர்டர்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை கரெக்டான சமயத்தில் செய்து முடிக்கிறதுனால நிறைய நன்மைகள் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். மற்றவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படும். இருந்தாலும் பெரிய பாதிப்பாக எதுவும் இருக்காது. உறவினர்கள் மூலமாக நடக்க வேண்டிய ஒரு காரியம் கூட கரெக்டான டைமில் நடக்க முடியாமல் கொஞ்சம் தாமதமாக நடைபெறும். சரி, கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த டைமில் வீண் கோபம் வேண்டாம். கொஞ்சம் கோபத்தை குறைத்துட்டு நிதானமாக செயல்படுங்க. அவசரப்பட வேண்டாம். அவசர அவசரமாக எல்லாம் செய்யணும் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு அவசர அவசரமாக செய்வீங்க. அதற்கு உங்களுடைய மனைவி ஈக்குவலாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். பெரிதாக பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் மனம் வருந்துற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்றது ரொம்பவும் நல்லது மேசராசி அன்பர்களே. பிள்ளைங்களால் கொஞ்சம் அது கொஞ்சம் அப்படின்னா நீங்கள் சொல்லுவீங்க, ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, அவங்க பாட்டுக்கு காதில் வாங்காத மாதிரி போயிட்டே இருப்பாங்க. இதனால் கொஞ்சம் மனம் வருந்துற மாதிரி இருக்கும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது சுப நிகழ்ச்சி எதுவும் நடைபெறலனாலும் அதை தொடங்கவாது இந்த மாதத்தில் செய்வீங்க. புதிதாக மனை வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். இதற்கான யோகமெல்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதற்கான முயற்சியில் ஈடுபடுறீங்க, கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக மனை வாங்குறதுக்கும் வாகனம் வாங்குறதுக்கும் இந்த மாதத்தில் யோகம் இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். வீண் கவலை வேண்டாம், பொறுமையை கடைபிடிங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சக கலைஞர்களிடம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் விட்டு கொடுத்து செல்லுங்க, நிதானத்தை கடைபிடிங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஒரு சில இடத்துல சின்ன சின்ன தடுமாற்றம் ஏற்படும். அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த கலைத்துறையில் மேசராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. உடன் பணிபுரியவங்ககிட்ட பேசும்போது வார்த்தைகளை கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்கள் மேற்கொள்ளும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. வேறு பயணமாக எங்கேயாவது வெளியில் போகணும், தூரமாக எங்கேயாவது போகணும் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே கிளம்பி போங்க. அதே மாதிரி ஸ்லோவாக போங்க, வேகமாக வேண்டாம்.
மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற இந்த செப்டம்பர் மாதம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சொத்து தொடர்பான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமில் உங்கள் வீட்டில் உங்களுடைய குடும்பத்தில் சொத்து சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களுடைய ஆலோசனையும் கொஞ்சம் கேட்டு செயல்படுங்க. வழக்கு விவகாரங்கள்லாம் இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய முயற்சிகள்லாம் தள்ளி போகுதே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனாலும் தள்ளி போனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் தான் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. தள்ளி போகுதே அப்படின்னு நீங்கள் மனம் வருந்த வேண்டாம். குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனக்குழப்பமோ பிரச்சனையோ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமில் உங்களுடைய பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட வேண்டாம். நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, இதை கரெக்டாக இந்த நேரத்தில் இந்த டைமில் முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் கரெக்டாக அந்த நேரத்தில் அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இதனால் கோபமும் மனக்குழப்பமும் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதையுமே துணிச்சலாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அபார திறமை இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். வீண் அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். தடைப்பட்ட காரியம் கூட இந்த டைமில் உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். அலைச்சல் கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் எடுத்த முயற்சியில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். தேவையான வசதிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பண வரத்து நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாகவே இருக்கும். சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எடுத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுனால மற்றவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டும் மதிப்பும் இந்த மாதத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உடல் சோர்வும் மனக்குழப்பமும் ஏற்பட்டாலும் செலவை ஒரு கட்டுக்குள்ளே வைத்துக்கோங்க. இந்த டைமு செலவு கொஞ்சம் கூடுதலாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோலில் வைத்துக்காங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கவனமாக எதையும் கையாளுங்க. கவனமாக கையாண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு நன்மை கிடைக்கும். மற்ற கூட்டாளிங்கிட்ட பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் மற்ற கூட்டாளிங்கிட்ட கேட்டுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முடிவெடுங்க. இந்த டைமு அவசரப்பட வேண்டாம், பொறுமையை கடைபிடிங்க. தேவையான பண உதவி அதை அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சனிக்கிழமை தோறும் அருகில் உள்ள பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று கருடமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி கருடருக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன், வெள்ளிக்கிழமையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த செப்டம்பர் மாதத்தில் 9, 10, 11 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்களும் சனிக்கிழமை தோறும் மறக்காமல் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று கருடமூர்த்தியை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. Thank you.